பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஐந்து ஈருறுப்பு தேற்றம் தொடர்முறைகள் மற்றும் தொடர்கள் பயிற்சி ஐந்து புள்ளி ஒன்றில் பதினைந்தாம் கணக்கு பார்க்கலாம். ஒன்று ப்ளஸ் எக்ஸு ஹோல் பவர் என்னின் விரிவில் ஐந்தாவது, ஆறாவது மற்றும் ஏழாவது உறுப்புகளின் கெழுக்கள் ஒரு கூட்டுத்தொடர் எனில் எண்ணின் மதிப்புகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. ஒரு ஈருறுப்பு தேற்றத்தின் விரிவெழு விரிவில் டிஆர் ப்ளஸ் ஒன்னின் மதிப்பு முதல்ல எழுதிக்கலாம். A plus B whole power என்னில் டிஆர் ப்ளஸ் ஒன்றிற்கான நிபந்தனை என்சி ஆறு A power n minus R B power R ஆகும். இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது ஒன்று ப்ளஸ் எக்ஸு ஹோல் பவர் என்னு. இதன் விரிவில் டிஆர் ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு எண்ணிற்கு என்னு சி ஆறு, ஏயிற்கு பதிலாக ஒன்றுன்னு இருக்க மதிப்பு ஒன்று பவர் என் மைனஸ் ஆறு பி பவர் ஆர், பியின் மதிப்பாக எக்ஸ்ன்னு இருக்குது x power R. T R plus ஒன்று ஈக்குவல் டு என்சி ஆறு, ஒன்றை எத்தனை முறை பெருக்கும் பொழுதும் நமக்கு மதிப்பு ஒன்றே தான். அப்போ ஒன்று பவர் என் மைனஸ் ஆறு மதிப்பு ஒன்று, எக்ஸ் பவர் ஆறு, எக்ஸின் அடுக்கு ஆறை மட்டும் எழுதிக்கலாம். இங்கே வினாவில் கேட்டிருக்கிறது ஐந்தாவது, ஆறாவது மற்றும் ஏழாவது உறுப்புகளின் கெழுக்கள் என்னான்னு கேட்டிருக்கு. அப்போ டி ஐந்து, ஐந்தாவது உறுப்பு, ஐந்தாவது உறுப்புங்கிறப்ப டி ஐந்து வேணும்னா ஆறிற்கு பதிலாக நாலுன்னு பிரதியிட்டோம்னா அஞ்சு கிடைக்கும். நாலு ப்ளஸ் ஒன்றுன்னு இதை பிரித்து எழுதிக்கிறோம். எண்ணிற்கு பதிலாக மதிப்பு எண்ணு தான், என்சி நான்கு, எக்ஸ் பவர் ஆறு, எக்ஸின் அடுக்கு ஒன்று ப்ளஸ் எக்ஸ் பவர் என்னின் விரிவை தான் நம்ம எழுதியிருக்கிறோம். எனவே அதனுடைய முடிவில் ஐந்துங்கிற எண்ணை நம்ம அதாவது ஆறுக்கு பதிலாக நான்குன்னு பிரதியிடலாம், எக்ஸ் பவர் நான்கு. அடுத்த உறுப்பு டி ஆறு, டி ஆறு எனும் பொழுது ஆறிற்கு ஐந்துன்னு கொடுக்குறப்ப ஆறுன்னு கிடைக்கும். அஞ்சு ப்ளஸ் ஒன்று என்சி ஐந்து, எக்ஸ் பவர் மதிப்பானது ஐந்து. டி ஏழு, ஏழாவது உறுப்பு டி ஆறு ப்ளஸ் ஒன்றுன்னு எழுதிக்கலாம், என்சி ஆறு, எக்ஸ் பவர் மதிப்பு ஆறு ஆகும். இந்த இடத்துல டி அஞ்சு, டி ஆறு, டி ஏழு ஆகியவை கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்துள்ளதாக இதன் கெழுக்களானது கூட்டுத்தொடர் வரிசையில் அமைந்ததாக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ கெழுக்கள் என்னென்ன மூன்று உறுப்புகளுக்கு என்சி நான்கு, என்சி ஐந்து, என்சி ஆறு ஆகியவை ஆகியவை ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ளது என்பதால் இந்த கெழுக்களானது கூட்டுத்தொடர் வரிசைனா கூட்டுத்தொடர் வரிசையில் நிபந்தனை என்ன? T two minus T one equal to T three minus T two. பொது வித்தியாசங்கள் ஒன்றுக்கொன்று சமம். அப்போ டி டூ என்பது இந்த இடத்துல என்சி ஐந்து மைனஸ் டி ஒன் ஆனது என்சி நாலு, என்சி ஆறு மைனஸ் டி டூ என்பது என்சி ஐந்து.
என்சி ஐந்து வந்து ஒரே புறமாக கொண்டு வரப்போ இடதுபுறம் என்சி ஐந்து, வலதுபுறம் இருக்கக்கூடிய மைனஸ் என்சி ஐந்து இடதுபுறம் வரப்போ ப்ளஸ்ன்னு ஆகும். என்சி ஆறு மைனஸ் என்சி நான்கு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் என்சி நான்கு. இரண்டு எண்களையும் கூட்டும் பொழுது இரண்டு என்சி ஐந்துன்னு எழுதிக்கலாம். என்சி ஆறு ப்ளஸ் என்சி நான்கு. என்சிஆரின் விரிவாக்கத்தை இங்கே பயன்படுத்துகிறோம். ரெண்டு பெருக்கல் n factorial divided by r factorial, ஆரின் மதிப்பானது ஐந்து ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஐந்து ஃபேக்டோரியல். ஆர்ஹெச்எஸில் n factorial divided by r factorial, ஆரின் மதிப்பானது ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆறு factorial plus n factorial divided by r factorial, ஆரின் மதிப்பானது நாலு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் நான்கு ஃபேக்டோரியல். இரண்டு பெருக்கல் என் ஃபேக்டோரியல், டினாமினேட்டர் மதிப்பு அப்படியே எழுதிடுறோம். ஐந்து ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஐந்து ஃபேக்டோரியல். ஆர்ஹெச்எஸ் மதிப்பில் ஒரு என் ஃபேக்டோரியல் பொதுவாக இருக்குது, அதை வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா மீதம் இருக்கக்கூடியது ப்ராக்கெட்டில் ஒன்று டிவைடட் பை ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் ப்ளஸ் ஒன்று பை நாலு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் நான்கு ஃபேக்டோரியல். இருபுறமும் n factorial n factorial cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய மதிப்புகள், மீதம் இருக்கக்கூடிய மதிப்பானது எல்ஹெச்எஸில் ஒரு ரெண்டு இருக்குது, பை டினாமினேட்டர் மதிப்பானது அஞ்சு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஐந்து ஃபேக்டோரியல் ஈக்குவல் டு ஒன்று பை ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் ப்ளஸ் ஒன்று பை நான்கு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் நான்கு ஃபேக்டோரியல். இதை சுருக்கலாம். நியூமரேட்டர் இரண்டை இடதுபுறம் அப்படியே எழுதிடலாம். அஞ்சு ஃபேக்டோரியல், ஆறு ஃபேக்டோரியல், நாலு ஃபேக்டோரியலில் மிகச்சிறிய எண் எதுனா நாலு ஃபேக்டோரியல் தான். எனவே ஐந்து ஃபேக்டோரியல் ஐந்து பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல்னு எழுதிட்டு என் மைனஸ் அஞ்சு, என் மைனஸ் ஆறு, என் மைனஸ் நாலுல சிறிய மதிப்பு என் மைனஸ் ஆறு. இப்போ என் மைனஸ் அஞ்சு ஃபேக்டோரியலுக்கு முந்தைய உறுப்பாக நமக்கு என்ன இருக்குன்னா என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல், என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் இருக்கும். அதனோட எதை நம்ம பெருக்கிக்கிறோம், என் மைனஸ் அஞ்சை பெருக்கிறோம். ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் ஒன்று பை ஆறு ஃபேக்டோரியல், நாலு ஃபேக்டோரியல் தான் சின்னதுங்கிறனால ஆறு பெருக்கல் ஐந்து பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல், ஒரு என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் தான் சிறிய உறுப்பு, அதை அப்படியே எழுதிடுறோம். இரண்டாவது உறுப்பில் ஒன்று டிவைடட் பை ஒரு நாலு ஃபேக்டோரியல் எழுதிட்டு என் மைனஸ் நான்கு ஃபேக்டோரியலையும் அப்படியே எழுதிடலாம். இந்த இடத்துல இதெல்லாம் சுருக்கும் பொழுது இடதுபுறம் இரண்டு டிவைடட் பை ரெண்டு பெ ஐந்து பெருக்கல் நாலு ஃபேக்டோரியல் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் ஐந்து இடதுபுற மதிப்பு. டினாமினேட்டரில் நமக்கு பொதுவாக இருக்கக்கூடியது ஆர்ஹெச்எஸில் ஒன்று டிவைடட் பை நாலு ஃபேக்டோரியல் பெருக்கல் என் மைனஸ் நாலு ஃபேக்டோரியல், என் மைனஸ் நாலு ஃபேக்டோரியல், நாலு ஃபேக்டோரியலுக்கு முந்தைய உறுப்பாக இருக்கக்கூடியது என் மைனஸ் அஞ்சு என் மைனஸ் ஆறு. எனவே என் மைனஸ் நாலு என் மைனஸ் ஐந்து ஒரு என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல்னு இதை எழுதிட்டோம்னா பொதுவான டினாமினேட்டரானது நாலு ஃபேக்டோரியல் ஒரு மதிப்பு, என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் ஒரு மதிப்பு. ப்ராக்கெட்டில் மீற மீதம் வரக்கூடியது ஆறு பெருக்கல் ஐந்தின் மதிப்பானது முப்பது, ஒன்று பை முப்பது ப்ளஸ் டினாமினேட்டர் மதிப்பு ஒன்று டிவைடட் பை நாலு ஃபேக்டோரியல் என் மைனஸ் ஆறையும் வெளியில் எடுத்துகிட்டு போக மீதம் இருக்கக்கூடியது என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் ஐந்து.
இதை சுருக்கலாம். இருபுறமும் நாலு ஃபேக்டோரியல் என் மைனஸ் ஆறு ஃபேக்டோரியல் கேன்சல் ஆக போக இடதுபுற மதிப்பானது ரெண்டு டிவைடட் பை அஞ்சு பெருக்கல் என் மைனஸ் ஐந்து ஈக்குவல் டு ஆர்ஹெச்எஸில் ஒன்று பை முப்பது ப்ளஸ் ஒன்று பை என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் அஞ்சுன்னு இருக்குது. இரண்டு மதிப்புகளையும் கிராஸ் மல்டிபிள் பண்ணி பொதுவான டினாமினேட்டராக நம்ம எழுதக்கூடியது முப்பது பெருக்கல் என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் ஐந்து. முதல் உறுப்பு என்ன என் மைனஸ் நாலு பெருக்கல் என் மைனஸ் ஐந்தால் பெருக்கிறோம். இரண்டாவது உறுப்பு ஒன்று முப்பதால் பெருக்கிக்கிறோம். இருபுறமும் டினாமினேட்டர் மதிப்புகளை கேன்சல் பண்ண போக ஓரஞ்சு அஞ்சு ஆறஞ்சு முப்பது என் மைனஸ் அஞ்சு என் மைனஸ் அஞ்சு கேன்சல் ஆகிடுது. மீதம் டினாமினேட்டரில் இடதுபுறம் ரெண்டு தான் இருக்குது. வலதுபுறம் மதிப்பு என் மைனஸ் நாலு என் மைனஸ் அஞ்சையும் பெருக்கிக்கிட்டோம்னா என் ஸ்கொயர் மைனஸ் ஐந்து என் மைனஸ் நாலால் பெருக்கும் பொழுது மைனஸ் நாலு என் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ஐநாங்கு இருபது ப்ளஸ் முப்பது டிவைடட் பை டினாமினேட்டர் மதிப்பு ஆறு பெருக்கல் என் மைனஸ் நான்கு ஆறால் பெருக்கிக்கிட்டோம்னா ஆறு என் மைனஸ் ஆறு நான்கு இருபத்தி நான்கு. இப்போ கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்கலாம். கிராஸ் மல்டிபிள் பண்ணும் பொழுது ஆறு என் பெருக்கல் ரெண்டு பன்னெண்டு என் மைனஸ் இருபத்தி நாலு பெருக்கல் ரெண்டின் மதிப்பு நாற்பத்தி எட்டு மைனஸ் நாற்பத்தி எட்டு என் ஸ்கொயர் அஞ்சு மைனஸ் நாலின் அஞ்சு ப்ளஸ் நாலின் மதிப்பு ஒன்பது மைனஸ் ஒன்பது என் ப்ளஸ் ஐம்பது. அனைத்து உறுப்புகளையுமே இடதுபுறம் கொண்டு வரப்ப n square my plus n square இடதுபுறம் வரப்ப மைனஸ் என் ஸ்கொயர் ப்ளஸ் ஒன்பது என் மைனஸ் ஐம்பது ஏற்கனவே இருக்கக்கூடிய எண்கள் ப்ளஸ் பன்னிரெண்டு என் மைனஸ் நாற்பத்தி எட்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் என் ஸ்கொயர் ஒன்பது என் ப்ளஸ் பன்னிரெண்டு எனும் பொழுது மதிப்பானது இருபத்தி ஒன்று ப்ளஸ் இருபத்தி ஒன்று என் ஐம்பதையும் நாற்பத்தி எட்டையும் கூட்டும் பொழுது மதிப்பு தொண்ணூற்றி எட்டு மைனஸ் தொண்ணூற்றி எட்டு. என் ஸ்கொயரானது எதிர்குறியில் இருக்கிறதுனால ஒரு மைனஸால் பெருக்கிக்கிட்டோம்னா ப்ளஸ் என் ஸ்கொயர் மைனஸ் இருபத்தி ஒன்று என் ப்ளஸ் தொண்ணூற்றி எட்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம் ப்ளஸ் தொண்ணூற்றி எட்டு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். காரணிப்படுத்தலாம். என் ஸ்கொயரின் கெழுவானது ஒன்று, மாறிலி உறுப்பு தொண்ணூற்றி எட்டுன்னு இருக்குது. ஒன்று பெருக்கல் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு. இரு எண்களை கூட்டும் பொழுது தொண்ணூற்றி எட்டுன்னும் பெருக்கும் பொழுது அதாவது பெருக்கும் பொழுது ப்ளஸ் தொண்ணூற்றி எட்டுன்னு கூட்டும் பொழுது மைனஸ் இருபத்தி ஒன்றுன்னு வரணும். எந்த இரண்டு எண்கள் எடுக்கலாம்னா பதினாலு பெருக்கல் ஏழு பதினாலு பெருக்கல் ஏழு கூட்டும் பொழுது மைனஸ் இருபத்தி ஒன்றுங்கிறதுனால இரண்டு எண்களையுமே நம்ம கூட்டிக்கலாம். மதிப்பானது என் மைனஸ் பதினாலு பெருக்கல் என் மைனஸ் ஏழு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். தனித்தனியாக ஒவ்வொரு உறுப்புகளையும் பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்துகிறோம். என் மைனஸ் பதினாலு ஈக்குவல் டு பூஜ்ஜியம், என் மைனஸ் ஏழு ஈக்குவல் டு பூஜ்ஜியம். மைனஸ் பதினாலு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் பதினாலு என் ஈக்குவல் டு பதினாலு, மைனஸ் ஏழு வலதுபுறம் போகிறப்ப ப்ளஸ் ஏழுன்னு ஆகும். எண்ணின் மதிப்பானது ஏழு. தேர்ஃபோர் தேவையான எண்ணின் மதிப்புகள் ஏழாக இருக்கலாம் அல்லது பதினான்காக அமையலாம். Thank you.